எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்ம இந்த தொடரில் தினந்தோறும் ஒரு கதை சொல்லி தான் இந்த தொடரை தொடங்குகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கான கதை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இதுவும் புத்த பெருமான் அவர்கள் சம்பந்தப்பட்ட கதை தான். புத்த பெருமான் அவர்களுடைய சீடர் குலத்தில் ஒரு சீடர் இருந்தாராம். அப்போ ஒரு நாள் அவர்களுடைய தாய் இறந்து போயிட்டாங்க. இறந்து போனவுடனே அந்த சீடரால் துக்கமே தாங்க முடியலையாம். அப்போ புத்தர்கிட்ட போய் அழுதாராம் ரொம்ப, என்னால் இந்த துக்கத்திலேருந்து மீளவே முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ரொம்ப அழுகையாக வருது, நான் என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு அழுதாராம். எனக்கு பசிக்குது, நீ என்னுடைய பசியை முதல்ல ஆற்று, அதன் பிறகு நான் உனக்கு ஆறுதல் சொல்கிறேன் அப்படின்னாராம். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாராம். இந்த மாதிரி சாவே இல்லாத வீட்டிலேருந்து ஒரு புடி சோறு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாராம் சீடரை. இந்த சீடரும் போனாராம், ஒரு ஒரு வீடாக கதவை தட்டினாராம். சாவே இல்லாத வீடாக இருந்தால் இந்த இதில் பாத்திரத்தில் பிச்சை போடுங்க அப்படின்னு பாத்திரத்தை காட்டினாராம். புத்தர் வாங்கிட்டு வர சொன்னாருன்ட்டு. அவங்க பார்த்துட்டு, இல்லை எங்கள் இதில் தாத்தா செத்துருக்காரு, எங்கள் இதில் அப்பா செத்துருக்காரு, எங்கள் இதில் பாட்டி செத்துருக்காங்க, யாரோ ஒருத்தவங்க எங்கள் வீட்டில் இறந்துருக்காங்கன்னு எல்லார் வீட்லேயுமே சொன்னாங்களாம். இவர் அந்த சீடரும் வீடு வீடாக போகிறாராம், எல்லா வீட்லேயும் செத்துருக்குறாங்களாம். அப்புறம் வெறும் பாத்திரத்தை கொண்டுட்டு புத்தர்கிட்ட வந்தாராம். உடனே புத்தர் சொன்னார், ஐயா பசியோடு இருக்கிறேன், பாத்திரத்தை கொடுப்பா, என்ன வாங்கிட்டு வந்தேன் எனக்கு அப்படின்னு கேட்டாங்களாம். குருவே ஒன்றுமே என்னால் வாங்கிட்டு வர முடியல அப்படின்னு சொன்னாராம் சீடர். ஏன் அப்படின்னு கேட்டாராம். நீங்கள் தான் சாவே இல்லாத வீட்டில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொன்னீங்க, எல்லார் வீட்லேயும் யாரோ செத்துருக்குறாங்க, யாரோ ஒருத்தவங்க மரணிச்சிருக்கிறாங்க, அதனால் யார் வீட்லேயுமே என்னால் சாப்பாடு வாங்கிட்டு வர முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டாராம். அப்போ தான் புத்தர் சொன்னாங்களாம், அப்போ இது எல்லா வீட்லேயும் நடக்கிற சம்பவம் தானே, எல்லார் வீட்லேயும் யாரோ ஒருத்தர் செத்துருக்குறாங்க, அதுபோல் உன்னுடைய தாயும் வயோதிகம் இறந்துட்டாங்க, இதில் நீ வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்குது, எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தானே உன் வீட்லேயும் நடந்திருக்கு, அதை உனக்கு உணர்த்துறதுக்கு தான் சாவே இல்லாத வீட்டில் சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொன்னேன். அப்போ சாவுங்கிறது பொதுவானதுன்னு நீ புரிஞ்சுக்கோ, உன் மனசை தேத்திக்கோ, இது எல்லாருக்கும் நடக்கிற சகஜமான விஷயந்தான் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் தான் அந்த சீடர் தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு, ஓஹோ இது ஒரு வாழ்க்கையின் ஒரு அங்கம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு ஒரு சமாதானமானதாக இந்த கதை சொல்லுது. அடுத்து ரெண்டாவதாக நம்ம தெய்வம் நமக்கு அறிவறி பாடத்தில் தினந்தோறும் ஒரு வரியில் ஓராயிரம் பொருள்ங்கிற தலைப்பில் நம்ம பார்த்துட்டு வரோம்ல, அதில் இன்றைக்கி தெய்வம் அறிவறி பாடத்தில் என்ன வரி சொல்லித்தர்றாங்க அப்படின்னு பார்ப்போம். நம்ம இதில் ஐயத்தை விட்டு அறிவதை அறிவாய் அப்படின்னு நமக்கு சொல்லித்தர்றாங்க. ஐயத்தை விடுறதுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தெய்வம் தான் அப்படின்னு நம்ம நம்பிட்டோம் அப்படின்னா நம்ம முழுமையாக அவங்கள நம்பணும். அது மேலே எந்தவித சந்தேகமோ இல்லை ஒரு அலட்சியமோ இல்லை ஏனோ தானோன்னு இருக்கிறதோ இருக்கவே கூடாது. இவங்க தான் தெய்வம்னு முடிவு பண்ணிட்டோம்னா மிகுந்த ஈடுபாட்டோடு அவங்கள நம்ம என்ன சொல்கிறாங்கன்னு ஆர்வமாக பின்தொடரணும். அவங்க மேலே நமக்கு அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்னு நம்ம நம்பணும். அது அப்போ தெய்வத்து மேலே நமக்கு எப்பயும் சந்தேகம் வரக்கூடாது. அவங்க என்ன சொன்னாலும் சரியாக இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பணும். அப்போ அவங்க சொல்கிறத கேட்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ மூன்றாவதாக இந்த வணக்கங்கள் பற்றி நாம் கேள்விகள் கேட்டுட்டு வரோம். தினந்தோறும் சாலையில் நடக்கிற வணக்கங்களும் நான் வணக்க முறைகள் பற்றியும் நம்ம கேட்டுகிட்டு வந்தோம். நேற்று வரை 15 கேள்வி கேட்டிருந்தோம். இன்றைக்கி 15வது கேள்வியிலிருந்து 30வது கேள்வி வரைக்கும் பார்க்க இருக்கோம். கேள்வி எண் 16, உத்தியோவன சித்திகானகம் தினமும் எத்தனை முறை சொல்லப்படுகிறது ஆலயத்தில்? 3 முறை சொல்லப்படுகிறது. இரவு 12 மணிக்கு, நள்ளிரவு 1:30 மணிக்கு, அதிகாலை 3 மணிக்கு என 3 முறை உத்தியோவன சித்திகானகம் சொல்லப்படுகிறது. கேள்வி எண் 17, புத்த பகவான் தீர்க்க தரிசனம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்லப்படுகிறது ஆலயத்தில்? 4 முறை சொல்லப்படுகிறது. இரவு 9 மணிக்கு, இரவு 12 மணிக்கு, இரவு 2 மணிக்கு, அதிகாலை 4 மணிக்கு. கேள்வி எண் 18, பாரவணக்க நேரங்கள் என்னென்ன? இரவு 10:12, இரவு 12:02, இரவு 2:04. இது 19வது கேள்வி. பெரிய வணக்கங்கள் என்னென்ன? பெரிய வணக்கங்கள் 3. இரவு 12 மணி, நள்ளிரவு 1:30 மணி, அதிகாலை 3 மணி. இந்த மூன்றும் பெரிய வணக்கங்கள் அப்படின்னு தெய்வம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. கேள்வி எண் 20, மெய்வழியில் எத்தனை மந்திரங்கள் சொல்லப்படுகிறது? மெய்வழியில் 3 மந்திரங்கள் சொல்லப்படுகின்றது. 1 மூல மந்திரம், 2 மகா சங்கல்ப மந்திரம், 3 பாவ விமோசன திருமந்திரம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வணக்கத்திற்கான நடைமுறைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க இருக்கோம். காலை 7 மணி வணக்கத்திற்கான நடைமுறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1, 7 மணிக்கு 7 மணி அடிக்கப்படும். 2, மகா சங்கல்ப மந்திரம் மௌனமாக சொல்லி வணக்கம் செய்துவிட்டு வர வேண்டும். இவ்வளோதான் 7 மணி வணக்கத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு நடைமுறைகள். கேள்வி எண் 22, மதிய தவ வணக்கத்திற்கான நடைமுறைகள் என்னென்ன? 1, 11:40 மணிக்கு எல்லோரும் கேளுங்கோ, தவநேரம், ஒருத்தரோடொருத்தர் பேசாதீங்கோ, மௌனமணி அடிக்கப் போகிறோம் என உரக்க சொல்லி மணி அடிப்பார்கள் ஆலயத்தில். ரெண்டாவது, மணி அடித்து முடித்ததும் யுகத்தவசு உரிமகால எக்காலம் என கூறி ஒரு எக்காலம் ஊதப்பெறும். மூணாவது, அடுத்தது அனந்தர்களும் அனந்திகிகளும் ஆலயத்தை 7 முறை சுற்றி அறவலம் வருவார்கள். மற்றவர்கள் சந்ததியினர் நன்மனத்தினர் அமைதியாக ஆலய வளாகத்தில் மூலமந்திரத்தை உச்சரித்தபடி அமர்ந்திருக்க வேண்டும். 4, 12:15 மணிக்கு அறவலம் முடித்து அனைவரும் அமைதியாக சன்னிதானம் நோக்கி கையேந்தி நிற்க வேண்டும். 5, துந்துமி முழங்க எக்காலம் ஒலிக்க தெய்வம் அவர்கள் தவத்தில் இருந்து அழைக்கப் பெறுவார்கள். 6, துந்துமி எக்காலம் ஒலித்து முடித்ததும் தீர்க்க தரிசனம் ஒன்றை மெதுவாக சொன்னபடி எல்லோரும் ஆலயத்திற்குள் சென்று கையேந்தி நிற்க வேண்டும்.
7. தவவிரதர்கள் எக்காலம் வைத்துவிட்டு வந்ததும் திரை விலக்கப்படும். அப்போது எல்லோரும் ஒருமித்த குரலுடன் கண்டேன் தேவாவியை கடைத்தேற எனக் கூறி வணக்கம் செய்ய வேண்டும். 8. அனைவரும் அமைதியாக அமர்ந்து கொண்டதும் திரைவிலகி வருகுமிவர் நேரந்தன்னில் என்னும் காகபுசுண்டர் பிரான் அவர்களின் தீர்க்க தரிசன பாடல் ஒலிக்கப்பெறும். 9. அதன் பிறகு தினமும் ஒரு தீர்க்க தரிசன பாடல் ஓதப்படும். 10. தவ வணக்கம் நிறைவு பெற்று அவரவர் விடுதிகளுக்கு செல்லலாம். கேள்வி எண் 23. மாலை வணக்கத்திற்கான நடைமுறைகள் என்னென்ன? 1. மாலை வணக்கம் பருவ காலத்திற்கு ஏற்ப நேரம் மாறிக்கொண்டே வரும். 2. இப்போ நம்ம சாயந்தரம் 6 மணிக்கு தான் வணக்கம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா மாலை 5:30 மணிக்கு ஆலயத்தில் மணி ஒலிக்கப்பெறும். 3. மணி ஒலித்ததன் பிறகு அரை மணி நேரம் ஆதிமை உதயபூரண வேதாந்தம் ஆலயத்தில் ஓதப்பெறும். 4. ஆதிமை உதயபூரண வேதாந்தம் ஓதப்பெற்ற பிறகு 6 மணிக்கு நகர அடித்ததும் அனைவரும் அமைதியாக சாலைக்குள் ஆங்காங்கே நின்று வணக்கத்திற்கு தயாராக வேண்டும். 5. தவவிரதர்கள் தீர்க்க தரிசனத்தை உச்சரித்தபடி எக்காலத்தை எடுத்துக்கொண்டு ஆலய முகப்பிற்கு வந்து நிற்பார்கள். 6. மாலை 6 மணி வணக்கம் தொடங்கப்பெறும். தவவிரதர்கள் என்ன சொல்லுவாங்க, அதுக்கு நம்ம என்ன சொல்லணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ முதலில் தவவிரதர்கள் ஒரு எக்காலம் ஊதுவார்கள். நாம் நீதி நடவு ஆதிமூல நேரமே என்று சொல்லிவிட்டு தரையை தொட்டு வணங்க வேண்டும். அதன் பிறகு தவவிரதர்கள் முத்தி பூர்ணம் நாம் மூலமந்திரம் சொல்ல வேண்டும். அடுத்து தவவிரதர்கள் சமரச வேதநாதாவே நாம் ஜாதிகளின் கர்த்தாவே. அடுத்து தவவிரதர்கள் மெய்வழி நாமனநாதமே நாம் மெய்வழி ஆண்டவர்கள் திருவடிகளே சரணம். அதற்கடுத்து தவவிரதர்கள் மெய்வழி ஆண்டவர்கள் திருவடி நாம் வாழ்க வாழ்கவே. இப்போ தவவிரதர்கள் நீதி செங்கோல் வாழ்க வருகவே அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்து தவவிரதர்கள் நமது நாற்காரண ராஜநிலை இப்போ நாம் வளர வாழ்கவே. இப்போ அடுத்து தவவிரதர்கள் மெய்வழி ஆண்டவர்கள் தேவ சன்னத முத்திரைக்கரம் நாம் வெல்க வெல்கவே அப்படின்னு சொல்லணும். அடுத்து மெய்வழி ஆண்டவர்கள் திருக்குழாம் அப்படின்னு தவவிரதர்கள் சொல்லுவாங்க. இப்போ நம்ம பரிசுத்தமாக ஓங்க ஓங்கவே அப்படின்னு இரு கைகளையும் தூக்கி பரிசுத்தமாக ஓங்க ஓங்கவேன்னு சொல்லிட்டு தரையை தொட்டு நமஸ்காரம் பண்ணணும். பண்ணிவிட்டு நம்ம எல்லோரும் மண்டிட்டு அமரணும். அடுத்து மண்டிட்டு அமர்ந்த பிறகு இப்போ தவவிரதர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு நாம் என்ன சொல்லணும்? எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப எந்திரிச்சு நின்றுக்கணும். எந்திரிச்சு நின்னதுக்கப்புறம் தவவிரதர்கள் அவங்க தலையில் இப்படி சிரசில் கை வைத்து சத்திய ஒரு மெய்ப்பாட்டு பிறவியரே அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? சத்திய உத்தம பிறவியரே அப்படின்னு சொல்லணும். அதன் பிறகு தவவிரதர்கள் என்ன பண்ணுவாங்க? குழல் எடுத்து எக்காலம் ஊதுவாங்க. முதல்ல ஒரு எக்காலம் ஊதி முடித்தோடனே குழப்பமுற்றிருக்கிற இந்த உலகத்தை தெளிவிக்கப் போகிறார் அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்புறம் இரண்டாவது குழல் ஊதுவாங்க. ஊதுனோடனே அவதரித்திருப்பவரும் ஜொலிப்பவரும் யுகத்தின் நாசத்திற்கு முடிவை உண்டு பண்ணுகிறவரும் அப்படின்னு நம்ம சொல்லணும். மூன்றாவது குழல் அப்போ என்ன பண்ணணும்? நம்ம மூன்றாவது குழல் ஊதி முடித்தோடனே நம்ம ஒரு 3 எட்டுகள் எடுத்து வச்சுக்கிட்டே உதார புத்தி உடையவரும் பிரம்மசுரூபியுமான கல்கியானவர் எல்லாவற்றையும் அழித்துவிட்டு மீண்டும் தர்மயுகமாக மாற்றப் போகிறார் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே நம்ம 3 எட்டு எடுத்து வச்சு போய் அப்புறம் தரையை தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிறோம். சொன்னதுக்கப்புறம் திருப்பி தவவிரதர்கள் சொல்லுவாங்க, முத்திலோக சித்தி பூர்ணம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம மூலமந்திரம் சொல்லிட்டு திரும்ப தரை தொட்டு நமஸ்காரம் பண்ணணும். அதன் பிறகு நிறைவாக இந்நாட்டில் இங்கே யமபடரை மாற்றும் இறைவா போற்றி அப்படின்னு தவவிரதர்கள் சொல்லுவாங்க. அதுக்கு நாம் அந்நாட்டினிற்கு வித்தெடுக்க வந்த அரசே போற்றி அப்படின்னு நாம் சொல்லி நம்ம வணக்கம் நிறைவு செய்ய போகிறோம். வணக்கம் நிறைவடைந்ததும் தவவிரதர்கள் எக்காலம் எடுத்துக்கொண்டு வலதுபுறமாக ஒருவர் பின் ஒருவராக ஆலயத்திற்குள் வரிசையாக செல்வார்கள். அவர்களை தொடர்ந்து மக்கள் அனைவரும் ஆலயத்திற்குள் அமைதியாக சென்று நிற்க வேண்டும். நம்மெல்லாம் உள்ளே போய் ஆலயத்துக்குள்ளே நிற்கணும். தவவிரதர்கள் எக்காலம் வைத்துவிட்டு வந்து வணங்கும் போது கூடவே அனைவரும் தரை தொட்டு வணங்கிவிட்டு ஆலயத்திற்குள் அமர வேண்டும். போய் தவவிரதர்கள் போய் எக்காலத்தை வச்சுட்டு வந்து அவங்க வணக்கம் பண்ணதுக்கு அப்புறம்தான் நம்ம எல்லோரும் வணக்கம் பண்ணணும். இதுதான் முறை. தினந்தோறும் ஒரு தெய்வம் அவர்களின் திருவாக்கியம் ஓதப்பெறும். அமைதியாக அமர்ந்து வாக்கியத்தை கேட்க வேண்டும். வாக்கியம் ஓதி முடிந்ததும் அனைவரும் எழுந்து நின்று முத்தி பூரணம் சொல்லி மூலமந்திரம் சொல்லி தரை தொட்டு வணங்க வேண்டும். இதுதான் 6 மணி வணக்கத்திற்கான நடைமுறைகள்.
24, 9 மணி வணக்கத்திற்கான நடைமுறைகள் என்னென்ன அப்படின்னு இதில் பார்க்க இருக்கோம். 1, 8:25 மணிக்கு மணி அடிக்கப்படும் 3 முறை. 2, 8:30 மணி முதல் 9 மணி வரை தெய்வ தேடுகூடகம் ஆலயத்தில் ஓதப்பெறும். 3, 9 மணிக்கு மணி அடிக்கப்படும். 4, குழல் ஊதும் தவவிரதர்கள் முன்னும் துந்துபி வாசிப்பவர்கள் பின்னுமாக வரிசையாக நிற்க அவர்களுக்கு பின் நாம் நிற்க வேண்டும். 5, தவவிரதர்கள் சமரசவேதநாதாவே நாம் ஜாதிகளின் கர்த்தாவே மெய்வழி நாமனநாதமே மெய்வழி ஆண்டவர்கள் திருவடிகளே சரணம். தவவிரதர்கள் முத்தி பூர்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் மூலமந்திரம் சொல்கிறோம். சொல்லி நம்ம மூலமந்திரம் சொல்லி முடித்தோடனே குழல் ஊதுவாங்க. ஒரு குழல் ஊதுனோன்னு நாம் குழப்பமுற்றிருக்கின்ற இந்த உலகத்தை தெளிவிக்கப் போகிறார் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடணும். நிப்பாட்டின உடனே துந்துமி வாசிப்பாங்க. துந்துமி வாசிக்கிட்டே இருப்பாங்க. துந்துமி வாசித்து முடித்தவுடனே மீண்டும் ஒரு தடவை குழல் ஊதுவாங்க. குழல் ஊதுனவுடனே நாம் எந்த இடத்துல தீர்க்க தரிசனத்தை விட்டோமோ அதிலிருந்து தொடர்ச்சியாக அந்த தீர்க்க தரிசனத்தை சொல்லிக்கிட்டே ஆலயத்துக்குள்ளே போகணும். தீர்க்க தரிசன பாடல்களை ஒழிச்சிக்கிட்டு போகலாம். ஏதோ ஒன்று நம்ம தீர்க்க தரிசனம் சொல்லிக்கிட்டே ஆலயத்துக்குள்ளே போய் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கணும். 6, தவவிரதர்கள் எக்காலத்தை வைத்து விட்டு வரும் வரை தீர்க்க தரிசனம் சொல்லிவிட்டு தரையை தொட்டு வணங்கி அமர வேண்டும். தவவிரதர்கள் போய் வச்சுட்டு வந்து அவங்க வணக்கம் பண்ணோன்னா அதே மாதிரி நாமளும் வணக்கம் பண்ணிவிட்டு அமரணும். 7வது பாயிண்ட்டு, தீர்க்க தரிசனம் முன்னால் பாட பின்னால் வாங்கி பாட வேண்டும். 8, தீர்க்க தரிசன பாடல் முடிந்ததும் புத்த பகவான் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும். மண்டியிட்டு புத்த பகவான் தீர்க்க தரிசனம் சொல்லி முடித்த பிறகு எழுந்து நின்று முத்தி பூரணம் சொல்லி மூலமந்திரம் சொல்லி வணங்கிவிட்டு விடுதிக்கு செல்லலாம். 9 மணி வணக்கம் நிறைவு செய்யப்படுகிறது. இப்போ 25வது கேள்வி, இரவு 12 மணி வணக்கத்திற்கான நடைமுறைகள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். 1, இரவு 12 மணிக்கு மணி அடிக்கப்படும். 2, தவவிரதர் உத்தியாவன சித்திகானகம் என சொல்ல பின்வாங்கி மூலமந்திரம் சொல்ல வேண்டும். 3, குழல் ஊதியதும் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும். நாம் தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருக்கும் போது சிறிய மணி ஒரு முறை ஒலிக்கப்படும். உடனே தீர்க்க தரிசனத்தை சொல்லி முடித்துவிட்டு தரையை தொட்டி வணக்கம் செய்ய வேண்டும். 5, புத்த பகவான் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும். வணக்கம் முடித்ததுக்கப்புறம் நம்ம நின்றுக்கிட்டே 12 மணி வணக்கத்தில் புத்த பகவான் தீர்க்க தரிசனம் சொல்கிறோம். 6, தவவிரதர் எக்காலம் எடுத்து உள்ளே செல்ல பின்னே சென்று அவர் எக்காலம் வைத்து வந்ததும் தரையை தொட்டு வணங்கிவிட்டு நாம் விடுதிக்கு செல்லலாம். கேள்வி எண் 26, இரவு 1:30 மணிக்கான வணக்க நடைமுறைகள் என்னென்ன?
1, 1:30 மணிக்கு மட்டும் மணி ஒலிக்கப் பெறாது. 2, துந்துமி நேரடியாக வாசிக்கப்பெறும். 3, உத்தியோவன சித்திகானகம் என்று தவவிரதர் சொல்ல பின்னால் மூலமந்திரம் வாங்கி சொல்ல வேண்டும். 4, குழல் ஊதப்பெறும். எக்காலம் ஒலித்ததும் நாம் தீர்க்க தரிசனத்தை சொல்ல வேண்டும். 5, தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருக்கும் போது சிறிய மணி ஒரு முறை ஒலிக்கப்பட்டதும் தீர்க்க தரிசனம் சொல்வதை நிறுத்திவிட்டு தரை தொட்டு வணங்க வேண்டும். வணங்கிவிட்டு 6, உள்ளே சென்று தவவிரதர்கள் வந்ததும் வணக்கம் செய்துவிட்டால் வணக்கம் நிறைவு பெறும். கேள்வி எண் 27. இரவு 3 மணி வணக்கத்திற்கான நடைமுறைகள் என்னென்ன? 1, 3 மணிக்கு மணி அடிக்கப்படும். 2, தவவிரதர் உத்தியாவன சித்திகானகம் சொன்னதும் மூலமந்திரத்தை வாங்கி சொல்ல வேண்டும். 3, குழல் ஊதியதும் சின்ன மணி ஒலிக்கப்பெறும் வரை தீர்க்க தரிசனத்தை சொல்ல வேண்டும். பிறகு தரை தொட்டு வணக்கம் செய்துவிட்டு 4, தவவிரதர்கள் உள்ளே செல்ல அவர் பின்னே ஆலயத்திற்குள் சென்று தரை தொட்டு வணங்கி வணக்கத்தை நிறைவு செய்ய வேண்டும். கேள்வி எண் 28. அதிகாலை வணக்கங்களுக்கான நடைமுறைகள் என்னென்ன? 1, அதிகாலை 4 மணிக்கு அனைவரும் ஆலய முகப்பில் வந்து வரிசையாக நிற்க வேண்டும். 2, 4 மணி அடிக்கப்பட்டதும் புத்த பகவான் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும். 3, பிறகு ஆலயத்திற்குள் சென்று அமர்ந்து மெய்ப்பொருள் அடைக்கலப்பா ஓத வேண்டும். நாலாவது பாயிண்ட், 4:15 முதல் 4:25 வரை அனைவரும் அமைதியாக அமர்ந்திருக்க வேண்டும். 5, 4:25 மணிக்கு அனைவரும் எழுந்து ஆலய முன்முகப்பில் சென்று நிற்க வேண்டும். 4:25 மணிக்கு துந்துமி வாசிக்க பெறும். ஆறாவது பாயிண்ட். 7, 4:28 மணிக்கு அனைவரும் ஆலயத்திற்குள் சென்று நிற்க வேண்டும். 8, 4:30 மணிக்கு சன்னிதானத்தில் திரை விலக்கப்பெறும். 9, திரை விலகியதும் வணக்கம் சொல்லப்பெறும். சமரசவே தனாதாவே, ஜாதிகளின் கர்த்தாவே, மெய்வழி நாமனநாதமே, மெய்வழி ஆண்டவர்கள் திருவடிகளே சரணம், முத்தி பூர்ணம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம மூலமந்திரம் சொல்கிறோம். மூலமந்திரம் சொல்லிட்டு தரையை தொட்டு வணக்கம் பண்ணுறோம். அப்புறம் கரெக்டாக 10வது பாயிண்ட்டு, 4:30 மணிக்கு நீண்ட நேரம் மணி ஒலிக்கப்பெறும். காலையில் 4:30 மணிக்கு மணி அடிப்பாங்க ஆலயத்தில். 11, மணி ஒலித்து முடிக்கப்பெற்றதும் திருப்பஞ்சனை எழுச்சி ஓதப்பெறும். 4:30 மணிலேருந்து 5:10 வரைக்கும் பஞ்சனை எழுச்சி ஓதப்பெறும். 12, 5:15 மணிக்கு 5:15 மணிக்கு பஞ்சனை எழுச்சி ஓதி முடிக்கப்பட்டதும் நகரா ஒலிக்கப்பெறும். 13வது பாயிண்ட்டு, 5:15 மணி முதல் 5:30 மணி வரை அமைதியாக அனைவரும் அமர்ந்திருக்க வேண்டும். 14, 5:30 மணிக்கு வணக்கம் சொல்லப்பெறும். சமரசவே தனாதாவே, ஜாதிகளின் கர்த்தாவே, மெய்வழி நாமனநாதமே, மெய்வழி ஆண்டவர்கள் திருவடிகளே சரணம், முத்தி பூர்ணம் சொன்னால் மூலமந்திரம் சொல்லி அனைவரும் வணக்கம் பண்ணுறோம்.
15வது பாயிண்ட்டு, 5:30 மணி முதல் 6 மணி வரை ஆதிமான்மியம் ஓதப்பெறும். 16, 6 மணிக்கு அனைவரும் எழுந்து நிற்க வேண்டும். இந்நாட்டிலிங்கே யமபடரை மாற்றும் இறைவா போற்றி அப்படின்னு தவறர்கள் சொன்னோன்னே அந்நாட்டினிற்கு வித்தெடுக்க வந்த அரசே போற்றி அப்படின்னு நம்ம சொல்லணும். இது 6 மணிக்கு. 17, இதை வணக்கம் சொல்லி முடித்துவிட்டு தரையை தொட்டு வணங்கிவிட்டு விடுதிக்கு செல்லலாம். இப்போ 29வது கேள்வி, வணக்கங்களுக்கு ஆலயம் செல்லும்போது எந்த உடையணிந்து ஆண்களும் பெண்களும் செல்லுதல் வேண்டும் அப்படின்னு பார்க்கிறோம். ஆண்கள் தலைப்பாகை, பஞ்சகச்சம், இடக்கச்சை, வெள்ளை அல்லது வெளிர் நிற சட்டை, லைட் கலர் ஷர்ட்ஸ் போட்டுக்கொள்ள வேண்டும். கருப்பு நிற சட்டை அணிவது தவிர்க்க வேண்டும். பெண்கள் எவ்வித உடை அணிந்தாலும் தலையை மறைக்கும் வண்ணம் முக்காடு போட்டுக்கொண்டு ஆலயத்திற்கு செல்லுதல் அவசியமாக இருக்கிறது. 30வது கேள்வி, வணக்கங்களுக்கு செல்லும்போது ஆலயத்தில் நாம் என்னவற்றை கடைபிடிக்க வேண்டும்? வணக்கத்துக்கு போயிடும் ஆலயத்துக்கு என்னென்னலாம் கடைபிடிக்கணும்னு இருக்குல்ல, அது என்னென்னா, 1, அமைதியாக அமர்ந்திருக்க வேண்டும். 2, பாடல் படிக்கப்பட்டால் பின்வாங்கி பாட வேண்டும். 3, வாக்கியங்கள் ஒலிக்கும் போது கவனமாக வாக்கியத்தை கவனித்து கேட்க வேண்டும். 4, வணக்கங்களில் முதலில் காசாயம் வாங்கியவர்கள், அதற்கு பின் மூத்த சந்ததியினர் நிற்க, அதற்கு பின் மற்றவர்களும் குழந்தைகள் கடைசியான வரிசையிலும் நிற்க வேண்டும். இதையெல்லாம் நாம் வணக்கத்தில் ஃபாலோ பண்ணணும். இதுதான் இன்றைக்கான 30 கேள்விகள் நாம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து வந்து நம்ம ஒரு தோத்திர பாடல் பாடி இன்றைய பதிவை நாம் நிறைவு செய்யலாம். ஆதிய துணை. வெஞ்சமரிலே விஜயன் அஞ்சியவன் நிதமே அநிதமெனவே தெளிந்திட கொஞ்சறிவேலம் புரண்டு வெஞ்சமர்கை மிஞ்சும் வீதம் வந்ததெந்தோர் வாய்மை கீதை போர் பஞ்சையர்கள் கீதை முழுதொதியுரைக்கினும் பண்ணால் பற்குணன் போல் வந்த தேவர்க்கு மிஞ்சிய விஜயன் மனம் போலறி உண்டாக்கும் எங்கள் வேத குலநாதர் சந்நிதி. நமஸ்காரம்.